அன்பு நேயர்களே வணக்கம். Thiruvilayadaal 1965ஆம் ஆண்டு வெளிவந்த அருமையான தமிழ் திரைப்படம். நாகேஷுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை தந்த படம். ஏ.பி. நாகராஜனுடைய இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், சாவித்திரி எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஏ.பி. நாகராஜனே இதில் நடிச்சிருப்பார். சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், சிவனே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை அப்படின்னுட்டு அந்த பேசுகிற வசனம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அமர்க்களமாக இருக்கும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அதனால தான் நக்கீரர் அப்படிங்கிற வேடத்தில் அவர் வருவார். இந்த திரைப்படம் Thiruvilayadaal புராணம் அப்படின்னுட்டு ஒரு புராணத்தில் இருந்து ஒரு 2-3 பகுதிகளை எடுத்து ஒன்றாக்கி எடுக்கப்பட்ட படம். இதுக்கு இசையமைப்பாளர் இந்த மாதிரி தெய்வீக படங்களுக்கு என்றே இசையமைத்து புகழ்பெற்ற கே.வி. மகாதேவன். கவியரசு கண்ணதாசன் மிக அற்புதமான பாடல்களெல்லாம் எழுதியிருப்பார். இது இந்த படத்துக்கு இன்னும் சில விஷயங்களெல்லாம் சொல்லணும்னா, இந்த படத்தினுடைய பாடல்கள் எல்லாமே காலத்தில் அழியாத பாடல்கள் தான். ரொம்ப அதிகமான வசூலை பெற்று போடு போடுன்னு போட்ட படம் இது. சிவாஜி கணேசனுக்கு சொன்னமான இந்த சாந்தி தியேட்டர் இருக்குது மெட்ராஸ் மவுண்ட் ரோட்டில், அது கண்டினியூஸாக 25 வாரங்கள் ஓடிய ஒரு அற்புதமான படம். சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதினை பெற்ற படம். 65வது ஆண்டிலே வெளிவந்த சிறந்த திரைப்படங்களுள் இந்த திரைப்படத்திற்கு 3வது இடம் கிடைத்தது என்கிறார்கள். இதில் ரொம்ப அருமையான ஒரு காட்சி. அதாவது வெளிநாட்டிலிருந்து, வெளியூர்லேருந்து, வெளிநாடுன்னா அந்த காலத்தில் தன்னுடைய தேசத்துக்கு வெளியில இருந்தால் அது வெளிநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து வந்த ஒரு பாடகர், இசையை மதிக்கக்கூடிய அந்த மன்னன், பாண்டிய நாட்டு மன்னன், அந்த பாடகர், அந்த பாடகருக்கு பேர் ஹேமநாத பாகவதர்ன்னு பேர். அந்த ஹேமநாத பாகவதனுடைய அந்த கேரக்டரில் பாலையா அவ்வளவு அபாரமாக நடிச்சிருப்பார். அவ்வளவு அபாரம். அது அந்த அந்த கேரக்டரை வேறு யாராலையுமே செய்ய முடியாது. அவ்வளவு அற்புதமாக நடிச்சிருப்பார். அவர் பாண்டிய மன்னனுடைய சபையிலே ஒரு பாட்டு பாடுறார். அவருக்கு சன்மானமாக பாண்டிய மன்னன் கொடுக்கின்ற பொழுது, இந்த சாதாரண சன்மானத்துக்காக நான் பாடவில்லை, உன்னுடைய நாட்டிலே என்னை பாடி ஜெயிக்கக்கூடியவர்கள் இருக்க வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் உன்னுடைய நாடு எனக்கு அடிமைன்னுட்டு அவர் பாட்டுங்க அவர் இஷ்டத்துக்கு பேசுகிறாரு. உடனே மன்னன் அதை பொறுக்க முடியாமல் இந்த பாண்டிய நாட்டிலே அவருக்கு இணையாக போட்டி பாடல் பாடக்கூடிய பாகவதர், அந்த பாகவதரை பாணபத்திரர் அப்படின்னுட்டு டிஆர் மகாலிங்கம் அந்த பாணபத்திரராக நடிப்பார். அவரை நியமிக்கிறார். அவரால் பாட முடியல. ஆனால் இந்த பாலமுரளி அந்த சபையில் என்ன பாட்டு பாடினார்? ஒரு பாட்டு பாடி தானே எனக்கு இதுக்கு நிகரான ஒரு பாட்டே இல்லைன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அந்த பாட்டு தான் அந்த காலத்தில் அபாரமாக வந்த பாலமுரளிகிருஷ்ணா பாடிய ஒரு ராக மாளிகையிலே அமைந்த ஒரு பாட்டு. அந்த பாட்டில் அப்படியே கண்ணதாசன் வார்த்தைகளிலே ஜாலம் செய்திருப்பார். ரொம்ப அற்புதமான பாட்டு. அதை பாலமுரளிகிருஷ்ணாவும் ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக பாடியிருப்பார். இது ஆரம்பிக்கும் போதே ஒரு கேள்வி மாதிரி தான் ஆரம்பிக்கும். ஒரு நாள் போதுமா, இன்னொரு நாள் போதுமா, நான் பாட இன்னொரு நாள் போதுமா. நான் பாடினேன்னா ஒரு நாள் போதுமா? பல்லவி எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. ஒரு நாள் போதுமா, எத்தனை நாள் வேணாலும் என் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கலாமே. அதுவும் நான் பாட ஒரு நாள் போதுமா, இன்னொரு நாள் போதுமா. புது ராகமா சங்கீதமா, அதை நான் பாட இன்னொரு நாள் போதுமா. ராகமா சுக ராகமா கானமா தேவகானமா, என் கலைக்கிந்த திருநாடு சமமாகுமா. பெரிய விஷயம் பாருங்க. கண்ணதாசன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஷார்ப் மைண்டை பார்க்கணும். இது பின்னாடி அவர் என்னுடைய இசைக்கும் என்னுடைய நாடு சமம் அல்ல அப்படின்னு ஒரு வம்புக்கு இழுக்க போறார். அந்த வம்புக்கு இழுக்கிறத அந்த பாட்டிலையும் கொண்டுட்டு வரணும் இல்லையா? தன்னுடைய இசையினுடைய பெருமையை சொல்லுகின்ற பொழுதே சொல்றார் பாருங்க, என்னுடைய இசைக்கு என்னுடைய கலைக்கு உன்னுடைய திருநாடு சமமாகுமா, என் கலைக்கிந்த திருநாடு சமமாகுமா. என்ன அழகான வாரு பாருங்க. ராகமா சுகராகமா கானமா தேவகானமா, என் கலைக்கிந்த திருநாடு சமமாகுமா. மா மா என்கிற அந்த சப்தம் இருக்குது இல்லையா, அதை எந்த அளவுக்கு பயன்படுத்துறாரு பாருங்க. ஆரம்பத்திலே இருந்தே ஒரு நாள் போதுமா, இன்னொரு நாள் போதுமா, நான் பாட இன்னொரு நாள் போதுமா, நாதமா கீதமா புது ராகமா சங்கீதமா, என் கலைக்கிந்த திருநாடு சமமாகுமா. குழல் என்றும் யாழ் என்றும் சிலர் கூறுவார், என் குரல் கேட்ட பின்னாலே அவர் மாறுவார். எல்லாம் அந்த குழலிசையை பார்த்தவொடனே மயங்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. யாழிசையை கேட்டு மயங்காதவர்கள் யார் இருக்க முடியும்? அவைகளெல்லாம் இசைக்கருவிகள். ஆனால் அந்த இசைக்கருவிகளை விட என்னுடைய தொண்டையிலே இருக்கக்கூடிய அந்த மிடற்றொலி அந்த இருக்குது இல்லையா, அந்த வோக்கல் கார்ட்ஸ் அதை விட அந்த கம்பியை விட சுவையானது. என்னுடைய இசை, என்னுடைய குரல் அந்த யாழையும் குழலையும் தோற்கடிப்பது. குழல் என்றும் யாழென்றும் சிலர் கூறுவார், என் குரல் கேட்ட பின்னாலே, குழல் இது குரல், என் குரல் கேட்ட பின்னாலே அவர் மாறுவார். அழியாத கலை என்று என்னை பாடுவார், என்னை அறியாமல் எதிர்ப்போர்கள் எழுந்தோடுவார். இசை கேட்க எழுந்தோடி வருவாரென்றோ, என்னுடைய இசையை கேட்பதற்காக எழுந்து ஓடி வருவாரென்றோ. என்ன அதாவது இசையினுடைய நுட்பத்தை தெரிந்தால்தான் இப்படி எழுத முடியும். இசை கேட்க எழுந்தோடி வருவாரென்றோ, எழுந்தோடி வருவாரென்றோ, அந்த தோடி ராகம் என்பதை பண்ணி அதை அப்படியே ஆலாபனை பண்ணுவார். இசை கேட்க எழுந்தோடி வருவாரன்றோ, எழுந்தோடி தோடி அந்த தோடி ராகத்தினுடைய ஆலாபனை நம்ம ரொம்ப அழகாக ரசிக்கலாம். எனக்கு இணையாக தர்பாரில் எவனும் உண்டோ, இணையாக தர்பாரில் எவரும் உண்டோ, இணையாக தர்பாரில் எவர். வார்த்தைகள் ஒரு பக்கம் விளையாட, இசை ஒரு பக்கம் விளையாட, பாலமுரளி கிருஷ்ணாவின் குரல் ஒரு பக்கம் விளையாட, அந்த TS பாலையாவின் நடிப்பு ஒரு பக்கம் விளையாட, ஏபி நாகராஜனுடைய இயக்கம் ஒரு பக்கம் விளையாட, என்ன அற்புதம், என்ன அற்புதம். எனக்கு இணையாக தர்பாரில் எவரும் உண்டோ, இணையாக தர்பாரில் எவரும் உண்டோ, கலையாத மோகன சுவை நான் என்றோ. அதுக்கப்புறம் தான் எடுக்கிறார், ஆனடா என் பாட்டு தேனடா, இசை தெய்வம் நானடா. இந்த அடா என்கிற வார்த்தை இருக்குது இல்லையா, அதை எடுக்கிறார் பாருங்க. அந்த ராகத்தினுடைய பெயர்ல இருந்தே எடுத்து அதை கவிதை ஆக்கக்கூடிய சக்தி. நம்ம சொல்றோம் இந்த பாட்டும் நானே பாவம் நானே சிறந்த பாடல் என்று. ஆனால் ரொம்ப நுட்பமாக எழுதப்பட்ட பாடல் இந்த ஒரு நாள் போதுமா பாடல் என்பது அந்த பாடலை நுட்பமாக கவனித்தவர்களுக்குத்தான் தெரியும்.